ஆகாஷ்வாணி. எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்குகிறார் பேராசிரியர் ப. மதிவாணன் அவர்கள்.
நின்று பாடம் நடத்து. மூன்றே சொற்களாலான சிறு வாக்கியம் இது. என் முப்பத்தைந்து ஆண்டு ஆசிரிய பணிக்காலத்தை வழிநடத்தியது. திருக்குறளுக்கு பழைய உரை பத்து, கிடைத்தவை ஐந்து. இவையெல்லாம் தெரிந்த செய்திகள்தான். தமிழறிஞர்கள் பரிமேலழகர் உரை தலை சிறந்தது என்பார்கள். உண்மைதான். ஆனால் மற்ற உரையாசிரியர்களை ஒதுக்கிவிட முடியாது. எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் என்கிற இந்த குறளுக்கு காளிங்கர் உரை சுருக்கமாக சொல்லி விளங்க வைக்கிறது. எவ்வளவை தேனும் சிறிது என்று இகழாமல் சான்றோரிடம் சென்று நல்லவற்றிலே சில கேட்டுக்கொள்க, அது சிறிதே ஆயினும் ஒருவருக்கு பெரிய உபதேசமாய் முடியும் என்கிறார் காளிங்கர். சிறு சிறு நடைமுறைகள் பற்றிய வழிகாட்டல்கள், ஆலோசனைகள், அறிவுரைகள், அறவுரைகள் பலவற்றை நான் கேட்டிருக்கிறேன். கேட்டவாறு கடைப்பிடித்தும் வருகிறேன். வகுப்பறையில் பாடம் நடத்துவது பற்றிய ஓர் உரையாடலை இங்கே சொல்கிறேன். என் ஆசிரியர் பணி கரந்தை புலவர் கல்லூரியில் தொடங்கியது. அப்போது கல்லூரி முதல்வராக வீற்றிருந்தவர் பேராசிரியர் பி. விருத்தாசலனார். முதல்வர் பணியை கடமையாக அல்லாமல் உணர்வாக கொண்டு கால் நூற்றாண்டு காலம் பணியாற்றினார். நாள்தோறும் வகுப்புகள் தொடங்கியவுடன் கல்லூரி முழுவதும் சுற்றி பார்வையிடுவார். முதல் நாள் நான் என் வகுப்பில் நாற்காலியில் அமர்ந்து பாடம் நடத்தி கொண்டிருந்தேன். முதல்வர் வகுப்பறையை பார்வையிட்டவாறு கடந்து சென்றார். அந்த வகுப்பு முடிந்ததும் ஆசிரியர் அறைக்கு திரும்பினேன். கல்லூரி பணியாளர் வந்து முதல்வர் அழைப்பதாக கூறினார். காப்பி வரவழைத்து வைத்திருந்தார். எனக்கும் கொடுக்கச் செய்தார். அருந்தும்போது, மதி, நாற்காலியில் உட்கார்ந்து பாடம் நடத்தாத என்று ஆணையிடுவது போல சொன்னார். தோற்றத்தில் பெருமிதமும் குரலில் முழக்கமும் இயல்பாக கொண்ட அவர் அகவை கடந்து எவரும் உரையாடுகிற அளவுக்கு எளிமையானவரும் கூட. ஐயா, அப்படியானால் வகுப்பறையில் நாற்காலி எதற்கு என்றேன். புன்னகையுடன், சுற்றறிக்கை முதலியவற்றை மேசையில் வைத்து கையெழுத்திடுவது போன்ற பணிகள் இருந்தாலோ மாணவர்களிடம் தொடர்ந்து கலந்துரையாடும் போதோ அமர்ந்து கொள்ளலாம், அதற்கு மட்டும்தான் நாற்காலி என்றார். நான் எந்த உணர்ச்சியையும் காட்டாமல் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தேன். மேலும் தொடர்ந்தார் முதல்வர், இலக்கிய வகுப்புகளில் தொடர்ச்சியாக உரையாற்ற வேண்டும். இலக்கண வகுப்புகளில் கரும்பலகையை மிகுதியாக பயன்படுத்த வேண்டும். நாற்காலியில் அமர்வது ஓய்வு கொள்ளும் மனநிலையோடு தொடர்புடையது. நாற்காலியில் பேசாமலும் அமர்ந்து கொள்ளலாம். அடிக்கடி எழுந்து கரும்பலகையில் எழுதுவது குறையும். மாணவருக்கு புரிவதில் சிக்கல் ஏற்படும். நாற்காலி ஆசிரியரின் இயக்கத்தையும் கட்டுப்படுத்தும். அமர்ந்து நடத்தினால் பாடம் வெறும் செய்தி வாசிப்பைப் போல சலிப்பு தட்டும். நின்று நடத்தும் போதுதான் தேவையான சைகைகளை, உடல் மொழியை, மெய்ப்பாட்டை நன்கு வெளிப்படுத்த முடியும். ஆசிரியர் பேசாமல் நாற்காலியில் அமர்ந்திருக்கும் நேரம்தான் மாணவர்களின் கவனச்சிதறலுக்கான நேரம். மீண்டும் கவனத்தை ஒருமுகப்படுத்துவது கடினம். மாணவர்களிடையே சலசலப்பு தொடங்கும் நேரமும் அதுதான். சலசலப்பு அடுத்தடுத்த வகுப்பறைகளுக்கும் இடையூறாகிவிடும். அப்புறம் பாடத்தை முன்கூட்டியே ஆயத்தம் செய்து கொண்டால்தான் தடங்களின்றி உரையாற்ற முடியும், பாடம் நடத்த முடியும். எனவே நின்று பாடம் நடத்துவதை உறுதியான வழக்கமாக்கி கொண்டால் பாடத்தை தெளிவாக ஆயத்தம் செய்யவும் வேண்டும். அந்த பழக்கமும் வந்துவிடும் என்று முடித்தார். நின்று பாடம் நடத்துவதில் இத்தனை உள்விவகாரங்கள் உள்ளனவா என்று நான் வியந்து போனேன்.
ஆனால் சிலர் பாடம் நடத்தும் போது மாணவர் இருக்கை வரிசைகளுக்கிடையே சென்று திரும்புவார்கள். அதில் எனக்கு பெரிய அளவுக்கு உடன்பாடு இல்லை என்றார். நான் கேட்டேன், ஐயா, அமர்ந்து நடத்தினால் செய்தி வாசிப்பு போல சலிப்பூட்டும் என்கிறீர்கள். ஒரே இடத்தில் நின்று பேசினால் சொற்பொழிவு போல் சலிப்பூட்டுமே. சொற்பொழிவாளரான உங்களுக்கு அது எளிது, வசதி. வகுப்பறையிலும் அப்படியே உரையாற்றுவது சரியா என்றேன். அவர் சொன்னார், கல்லூரி மாணவர்கள் பதின் பருவத்தினர். அந்த பருவத்தில் குறும்பு இயல்பானது. ஆசிரியர் நடக்கும்போது சிலர் பின்னாலிருந்து ஏதேனும் குறும்பு செய்வார்கள். இதனால் மற்ற மாணவர்கள் கவனம் குறும்புக்காரர்கள் நோக்கி போகும். மாணவ பருவம் கடந்து வந்த நமக்கு இது தெரியுந்தானே என்றார். அப்படியானால் கரும்பலகையில் எழுத திரும்பும்போது குறும்பு செய்வார்களே என்றேன். ஆமாம், தவிர்க்க இயலாத சிலவற்றை தவிர மாணவர்களை பார்க்காமல் தொடர்ச்சியாக கரும்பலகையில் எழுதி கொண்டே இருக்கக்கூடாது. சில நொடிகள் மட்டுமே எழுத வேண்டும். ஒவ்வொன்றாக எழுதி விளக்க வேண்டும் என்றார். நான் சொன்னேன், ஐயா, நான் கல்வியியல் பயிலாதவன், ஆசிரியர் பயிற்சி பட்டமோ பட்டயமோ பெறாதவன். எனக்கு இந்த முறைகளும் பயன்களும் தெரியாது என்றேன். அவர் வாய்விட்டு சிரித்தார். பிறகு சொன்னார், இவையெல்லாம் கல்வியியலில் கருதப்பட்டிருக்கலாம். ஆனால் இவை என் பட்டறிவில் கண்டவை, படித்து தெரிந்து கொண்டவை அல்ல என்றார். நின்று பாடம் நடத்து என்ற மூன்றே சொற்களாலான சிறு வாக்கியம் பிந்தைய என் முப்பத்தைந்து ஆண்டு ஆசிரியர் பணிக்காலத்தை வழிநடத்தியது. எவ்வளவை தேனும் சிறிது என்று இகழாமல் சான்றோரிடம் சென்று நல்லவற்றிலே சில கேட்டுக்கொள்க என்று காளிங்கர் சொன்னது போல பேராசிரியர் பி. விருத்தாசலனாரின் ஒவ்வொரு சிறு அறிவுரையும் எனக்கு பெரிய உபதேசமாய் முடிந்தது.
எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்கியவர் பேராசிரியர் ப. மதிவாணன் அவர்கள். படைப்பு திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையம்.